உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, யோவான் பதினொன்று நாற்பது, இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். யோவான் பதினொன்று நாற்பது. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்கறாங்க. இயேசு மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லை நீங்க, கரெக்டாங்க? அதுதான் இயேசுவுக்கு தடையாக இருக்குது. அவருடைய கையையும் அவருடைய காலையும் நீங்க கட்டி போட்டுறீங்க. எனக்கு செய்யாதீங்கன்னு சொல்லி யாரு கையை காலை கட்டுறீங்க? நீங்க தான் இயேசுடைய கையை காலை கட்டி போட்டு வச்சிடுறீங்க. அவரை நம்பினாதானங்க அவர் செய்வாரு. நம்பிக்கையே இல்லையே. இயேசு மேல நம்பிக்கை வச்சாதானங்க அவர் உங்களுக்காக அற்புதம் செய்ய முடியும், அதிசயம் செய்ய முடியும். அவர் கை காலை நீங்க கட்டி போட்டுறீங்க. அவர் ஏதாவது செய்யணும், அதிசயம் செய்யணும், உங்களுக்கு அற்புதம் செய்யணும்னு நினைச்சு வந்தா நீங்க அவருடைய கை காலை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க. நம்புறதே கிடையாது இயேசுவை. அது அவர் வந்து உங்களை நோக்கி பார்க்கிறார், நீங்க அவரை நோக்கி பாக்குறீங்க. இவர் எப்ப செய்வாரு, இவர் எப்ப செய்வாருன்னு. அவர் உங்களை நோக்கி பாக்குறாரு. நீங்க எப்ப நம்புவீங்க, எப்ப நம்புவீங்க? அவர் இயேசு உங்களை பார்த்துட்டு இருக்காரு, நீங்க அவரை பாக்குறீங்க. நம்பிக்கை, இயேசு மேல நம்பிக்கை அதிகமாய் வச்சாதான் அவரால செயல்பட முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இயேசு அது ஒண்ணுதான் உங்ககிட்ட சொல்றாரு, அதிகமா நம்பிக்கை வையுங்க. சும்மா என்னைய நோக்கி பார்த்து எந்த பிரயோஜனம் இல்ல. நீங்க அதிகமா நம்பிக்கை வச்சாதான் நான் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களாங்க? அதிகமாக நம்பிக்கை இயேசு மேல வையுங்க. அப்படி வச்சிட்டீங்கன்னா அவர் உங்களுக்காக செயல்படுவார். சரிங்களாங்க? அவரை நம்பிட்டீங்கன்னா எக்கச்சக்க அற்புதங்கள் அதிசயம் உங்களுக்கு நடக்கும். தேவனுடைய மகிமையை நீங்க பாப்பீங்க. அவர் நிலைமைய அவர் சொல்றாரு, இயேசு அவர் நிலைமைய சொல்லிடுறாரு. நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதிகமா விசுவாசத்தை இயேசு மேல வையுங்க. இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டல்ல போனாதானங்க அந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். நான் ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகாமையே நான் வீட்டுல இருந்தா அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ளவங்க என் வீட்டுக்கு வந்தா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் நீங்க இயேசு மேல நம்பிக்கை வச்சாதான் இயேசு உங்களுக்காக அதிசயங்கள் அற்புதங்கள் செய்வாரு. சரிங்களாங்க? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அவருடைய கைய காலை கட்டி போட்டா அவர் எப்படி அதிசயம் செய்வாரு? செய்யாதீங்க, எனக்கு செய்யாதீங்கன்னு அவரை நம்புறதே கிடையாது. அவரை நம்புங்க, அதிகமா விசுவாசத்தை அவர் மேல வையுங்க. சரிங்களா? ஒருத்தங்க இருந்தாங்க மார்த்தாள்னு, அவங்கள நம்பிக்கையே வைக்கல இயேசு மேல, நம்பவே இல்லை. இயேசு வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க? அவகிட்ட என்ன சொன்னாங்க? நீ வந்து விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பாய். மார்த்தாள், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பாய் அப்படின்னு. மார்த்தாளை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகத்துக்கே தெரியும் மார்த்தாள் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு. என்னுடைய கைதான் எனக்கு உதவி, நான் மத்தவங்க கையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன், நான் என்னுடைய கைதான் எனக்கு உதவி, நான் தான் உழைச்சி நான் தான் வாழ்ந்துக்கணும், நான் தான் வேலை செய்யணும். சில பேர் இல்ல, நான் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களே, அந்த அந்த வகை தான் நம்ம மார்த்தாள். நான் செய்யும் தொழில் தான் தெய்வம் என்று மார்த்தாளுடைய எண்ணத்துல அது பதிஞ்சிருந்துச்சு. அவர் அவ வந்து இயேசுவே நம்பல, ஏன் பக்கத்துல நிக்கிறாரு அப்பவும் இயேசுவை நம்பல. அந்த வீட்டுக்கு ஒரு அற்புதம் செய்யணும், அந்த வீட்டுக்கு ஒரு அதிசயம் செய்யணும் என்று இயேசு வந்து பக்கத்துல நிக்கிறாரு. இந்த மார்த்தாள் என்ன சொல்றா? ஐயோ நீங்க வேற இந்த கல்லறையை திறந்து விட்டுறாதீங்க, நாத்தம் நாத்தம் வரும், சும்மாவே வீட்டுல எக்கச்சக்க வேலையை போட்டுட்டு வந்திருக்கேன், வீட்டுல வேற நிறைய சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, வீட்டுல எக்கச்சக்க வேலை இருக்கு, இப்ப நீங்க வேற கல்லறையை திறக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு ஆளை பார்த்து நாலு பேரை வச்சு நான் திரும்பவும் அந்த கல்லை மூடணும், இயேசுவே வேண்டாம் அப்படின்னு தடுத்து நிறுத்துறா. இயேசுடைய கைய அவ வந்து கட்டி போடுறா, அவளுடைய பேச்சால கட்டி போடுறா. இயேசு பார்த்தாரு, பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு, இந்த மார்த்தாள் கிட்ட பேசிடுவோன்னு பேசுறாரு. மார்த்தாள் நீ பேசாம நம்பு, தேவனை விசுவாசி, அப்பதான்ப்பா நீ மகிமையை பார்ப்பாய், நீ என்ன தடுத்து நிறுத்துற அப்படின்னு சொன்னோடனே அவ விசுவாசித்தாள். உடனே லாசருவ தேவன் என்ன செய்தார்? இயேசு என்ன பண்ணாரு? எழுப்பி கொடுத்துட்டாரு, வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டாரு. நீங்க என்ன பண்ணணும்? நம்பணும், அதிகமா நம்பணும். யார் யாரையோ நம்புறீங்கங்க, நம்ம இயேசுவை ஏங்க நம்ப மாட்டேங்கிறீங்க? இயேசு நமக்காக உயிரே கொடுத்தாருங்க. யார் யாரையோ நம்புறீங்கங்க இந்த உலகத்துல. இயேசுவை நம்புங்க. யாராவது ஒரு ரெண்டு வார்த்தை இனிப்பா பேசிட்டா போதும், அவங்கள நம்பி என்ன வேணா கொடுத்துருவீங்க இல்ல? ஞாபகம் வச்சுக்கோங்க, இயேசுவை நம்புங்க. இயேசு உங்களுக்காக உயிரே கொடுத்தாரு, நீங்க அவரை நம்புங்க, இது செய்து கொடுப்பாரு, இது செய்வாரு, இது சரி பண்ணுவாரு, நம்புங்க. தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க உங்க மேல அதிகமா நம்பிக்கைய வைக்கணும் பா. அந்த மாதிரி உங்க பிள்ளைங்களை மாத்துங்க. எல்லா நம்பிக்கையும் உங்க பிள்ளைங்க எல்லா நம்பிக்கையும் உங்க மேல வைக்கணும். அப்படி வச்சுட்டாங்கன்னா இன்னைக்கு அற்புதங்களை பார்ப்பாங்க. அப்படி நம்பிக்கையை அதிகமா வச்சுட்டாங்கன்னா உங்க பிள்ளைங்க நிறைய அதிசயங்களை பார்ப்பாங்கப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு அதை உணர்த்துங்க. நன்றி அப்பா. விசுவாசத்தை ஏத்தி விடுங்கப்பா, விசுவாசத்தை ஏத்தி விடுங்கப்பா. உங்க பிள்ளைங்க தேவனுடைய மகிமையை பார்ப்பாங்க.
சாமி, எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியா நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற நோய்களும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, இந்த பூமியில எங்களுக்கு நல்லா வாழ்றதுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உங்க பிள்ளைங்களை தயவு செய்து சரி பண்ணுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க ப்ளீஸ்பா, சுகமாக்குங்க பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். நீங்க தயவு செய்து எங்க பேரை கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா. பா, அந்த புக்ல பேர் இல்லைன்னா எங்களை நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. நரகத்துல எல்லாம் எங்களால வாழ முடியாதுப்பா, அங்க தீ எரிக்கிற இடம். ப்ளீஸ்பா, நாங்க உங்களை வணங்குறதுக்கு காரணமே நீங்க எங்களுக்கு பரலோகம் கொடுப்பீங்கன்னா. இப்ப பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. திரு ரத்தத்தை கொண்டு எங்க பாவங்களை நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. அப்பா, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம்பா. பா, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு பறந்து உங்களை மத்திய வானத்துல வந்து சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்பா, காப்பாத்துங்க, பசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த பேய் நடத்துற ஆட்சியில எப்படிப்பா வாழ முடியும்? மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்கி வாழ்வீங்க. ஆயிரம் வருடம் ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். ப்ளீஸ்பா, எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.